வறட்சி காலத்தில் தாமிரபரணி ஆற்றில் போதிய தண்ணீரே இல்லாத போது உபரி நீரை பன்னாட்டு குளிர்பான ஆலைகளுக்கு வழங்குவதாக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் பொய்யான பதிவு செய்துள்ளதாக தமிழக மக்கள் முன்னேற்ற கழகத்தின் தலைவர் ஜான் பாண்டியன் தெரிவித்துள்ளார். திருநெல்வேலி மாவட்டம் சங்கரன் கோவிலில் தமிழக மக்கள் முன்னேற்றக் கழகத்தின் வடக்கு மாவட்ட செயல் வீரர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட பின் செய்தியாளர்களிடம் பேசிய ஜான் பாண்டியன், கங்கை கொண்டானில் உள்ள பன்னாட்டு குளிர்பான ஆலைகளுக்கு தாமிரபரணியில் உள்ள உபரி நீரை வழங்குவதாக மாவட்ட ஆட்சியர் பொய்யான வாக்குறுதிகளை பதிவு செய்து இருப்பதாக குற்றம் சாட்டினார். வறட்சி காலத்தில் ஆற்றில் போதிய தண்ணீரே இல்லாத போது எப்படி உபரி நீர் இருக்கும் என்றும் அவர் கேள்வி எழுப்பினார்.
நம்ம சமுதாயத்துக்காரங்க தான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் மழையே இல்லாத நேரத்தில், தண்ணீரே இல்லாத நேரத்தில் உபரி நீரை குடிக்கின்றார்கள் என்று சொன்னால் எப்படி? இதற்கு நீதிமன்றம் எப்படி அனுமதி கொடுக்கின்றது? நீதிமன்றம் ஏன் விசாரிக்கவில்லை? விசாரிக்காமல் தார்மீகமாக மாவட்ட ஆட்சியர் கொடுத்தார்கள், நாங்கள் கொடுக்கின்றோம் என்று சொன்னால் நீதி எங்கே இருக்கிறது?